திருச்சிற்றம்பலம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, நேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்த நின்ற நிமலன் அடி போற்றி, நேயத்த நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.